வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, கருவிலே திருவுடையாக வாழ்க்கை மலரில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் உருவாகி வந்திருக்கிறதுக்கும் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன் அப்படின்னு சுவாமிஜி ஒரு பாடலை கொடுத்துருப்பார். அதுதான் உண்மை. அவங்களோட நல்வினை தீவினை காரணமாக நம்ம வந்திருக்கிறோம். அப்போ சுவாமிஜி வந்தது உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட தாய் தந்தையோட சமுதாய நலன் தான். அப்போ அதான் சொல்லுவார் சுவாமிஜி, ஆத்ம தாகம் கொண்ட மனிதன் இந்த நினைப்பிலே உருகி நிற்கும் பொழுது அந்த நினைப்பானது குருவை அவன் முன் கொண்டு வரும். அப்போ இந்த உயிர் உய்வதற்காக வேண்டுதல் புரியும் போது அந்த குரு என்ன பண்ணுவாங்க, தானாக வருவார். அப்போ குரு வருவதற்கு வேறு மார்க்கம் ஏதாவது இருக்குதா அப்படின்னா, நாம் ஏற்றுக்கக்கூடிய தன்மை இருந்தால் தான் வருவாங்க. நான் இந்த நிலையை அடையணும் அப்படின்னா ஒரு வழிகாட்டி வருவார், அவர் தான் குருவாக வருவார். அப்போ நான் இறைநிலை அடைய வேண்டும், நான் செல்வத்தை உயர்வு பெற வேண்டும், யார் யாருக்கு என்னென்ன எண்ணங்கள் இருக்கிறதோ அதற்கேற்றபடி தான் குரு தானாக வருவார். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நாம் குரு அடையிறதுக்கு காரணம் நம்ம கருவிலே ஏற்கனவே செய்த நல்வினை தீவினை தாய் தந்தை செய்த ஒரு தீய வினையின் காரணமாக இன்றைக்கி மனவளக்கலை மூலமாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம், பிரபஞ்சத்தில் தோன்றி. அப்போ அடுத்த ஜெனரேஷனாக அடுத்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு கருவிலே திருவுடையாக குழந்தையாக இருக்க வேண்டும் என்றால் எப்படி ஒரு நிலத்தை பதமிட்டு சரிப்படுத்தி அதை பதப்பிட்டு நல்ல ஒரு விதையை போட்டு போட்டு அதுக்கேற்ற ஒரு செயல் திட்டங்களை செயல்படுத்தும் பொழுது எப்படி அங்கே நல்ல ஒரு விதையை போடுறாங்களோ அந்த நிலத்தின் காரணமாகவும் நாம் அதை பராமரிப்பதன் காரணமாக நல்ல ஒரு விளைச்சலை தரும். அதுபோல் ஒரு மனிதன், சராசரி மனிதன் வாழ்க்கையில் வாழும்போது அவன் தனக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி நல்வினையாக செய்ய வேண்டும் என்றால் தன்னை சரிப்படுத்தி கொண்டு தன் தன் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு சமுதாயத்தில் நல்ல குழந்தையாக பிறக்கும். அப்போ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிஜியோட தாய் தந்தை செய்த ஒரு நல்ல ஒரு நல்வினை காரணமாக நம்மளுக்கு அருள் தந்தை கிடச்சிருக்காங்க. நம்மளோட தாய் தந்தை செய்த புண்ணியத்தின் காரணமாக தான் நாம் மனவள கலையில் எந்த விதத்துலையாவது ஆன்மீகத்தில் நாம் பயிற்சி எடுத்து கொண்டு சொல்லிட்டு இருக்கோம், முயற்சி செய்கிறோம், கண்டிப்பாக தேர்ச்சி அடைவோம். அப்போ ஒரு மனிதனோட எண்ணம் அப்படின்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா பிரம்மத்தினுடைய சாயல் நம்ம தான். அப்போ எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தால் ஒரு வழியும், தீய எண்ணமாக இருந்தால் அதுக்கேற்ற வழியும் தான் இரையாற்றல் நம்மளை நிர்ணயம் பண்ணும், நம்மளை வடிவமைக்கும். அப்போ நான் சரியாக இருந்தால் எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சமுதாயத்தில் தனக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி, என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு குழந்தையாக சமுதாயத்துக்கு உருவாகும். அதுபோல் நம்ம முன்னோர்கள் செய்த நல்ல ஒரு பயன்தான் இன்றைக்கி நம்ம இந்த குண்டலி யோகத்தில் இந்த அளவில் வந்திருக்கிறோம். உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் செய்த எண்ணங்கள், அவங்களோட வாழ்க்கைகள், அவர் நிறைவு பெறாத ஆசைகளின், சுவாமிஜி ஒரு பாடல் போகிறாங்க பாருங்க, சொல்லுவார் பாருங்க, நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம் எண்ணம் மனம் பேச்சுக்கிறை பிணக்கமாகும் பொய்கள், மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உள்ளம் வருத்தல், இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செய்த செயல் அனைத்தும் நமக்குள் வரும். அப்போ எனக்கு தெரிஞ்சு அப்பா அம்மா இது குண்டலி யோகத்தில் இல்லை, ஆனால் அம்மா இருந்தாங்க. சாரி சொல்லணும், அம்மா வந்து ஆசிரியர் தான், அருள்நிதி பயிற்சி எடுத்தவங்க தான் சுவாமிஜிக்கிட்ட. ஆனால் அப்பா எடுக்கல. ஆனால் ஆன்மீகத்தில் பக்தி மார்க்கத்தில் இருந்தார். அப்போ நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் யாரோ செய்த பலன் காரணமாகவோ அல்லது நம்ம எண்ணங்கள் காரணமாகவோ நல்ல குரு நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க வாழ்க்கையை நம்ம நம்ம வாழ்க்கையை எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு குரு கிடைச்ச மாதிரி நாம் செய்த பலன் காரணமாக, தவத்தின் காரணமாக, குண்டலி சக்தியின் காரணமாக, எண்ணங்களின் சரிப்படுத்துவதன் காரணமாக என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம பதிவை விட்டு செல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்படி ஒரு ஒரு தண்ணி வருது அப்படின்னா அது என்ன பண்ணுங்க, ஒரு மேடை கூட தாண்டி பள்ளத்தை நோக்கி போகும். அதுபோல் நம்ம பழகி பழகி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த செயல் காரணமாக நாம் செய்த நல்வினை தீவினை ரெண்டுமே இருக்குது, நல்வினை இருக்குது, தீவினை இருக்குது. கண்டிப்பாக அடுத்த அதான் ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க பாருங்க திருமூலர், திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்க இருவழி உண்டாம், கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் துணையாமேன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்மளோட கிளையாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வாழ்க்கை சிறப்பாக அமையவும், குழந்தைகள் பிறப்பதற்கு முன் அதைவிட சிறப்பாக தம்பதிகளாக ஆவதற்கு முன் இந்த மனவளக்கலை பயிற்சி எடுத்தவர்களுக்கும் கருவிலே திருவுடையார்கள் குழந்தை க கண்டிப்பாக பிறப்பார்கள். அந்த குழந்தை குடும்பத்திற்கும் முதல்ல தனக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்துக்கும் நல்ல ஒரு விளைவை தரும். அதோட எண்ணம் சொல் செயலால் அப்படின்னு சொல்லி கருவிலே திருவிடையாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் தனக்கும் சரி சமுதாயத்துக்கு நல்ல ஒரு விளைவை தரும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கு இதுகாலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.